பாருங்க, சாப்பாடு எப்போவுமே வீட்டுக்குள்ளே சாப்பிடுவா. இப்போ வந்து கே வாசலில் உட்காந்து சாப்பிட்டா. இப்போ மாடிக்கு அவள் இருக்கிற இடத்துல சோறு கொண்டு போகிற சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கா. என்ன பண்ண மெதுவாக போடி, என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு பார்க்குறேன். சவுண்டு இல்லாமல் போ. ஏன் இல்லை இல்லை, உன் பிள்ளைய பார்த்துட்டு வரேன். நீ பூளை வாக்கு என்னன்னு பார்த்துட்டு வரேன். வர வர இரு இருபத்தஞ்சி வயசு பசங்களே ஏன் நான் சொல்கிற மாதிரி கேட்குறானுங்க. இவ இத்தினூண்டு இருந்துட்டு என்னை என்ன பாடுபடுத்துகிறா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எங்கே நிற்கிற. ஹேய், உனக்கு வர வர எங்கே சோறு கொண்டு வர? ம் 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 எங்கேருந்து சோறு மாடியில் கொண்டு வந்து விட்ருங்க சோறு. அது வெயில் வேறு, ஏறு வெயில். இது என்ன பழக்கம் சொல்லுங்க பார்க்கல இதை. இப்போ என்ன பண்ணுவான், மேலே சாப்பாடு விட்டுட்டு சாப்பாடு விட்டுனது தூக்கம் வந்துடும். தூக்கம் வந்ததும் கீழே வருவா. இங்கே பாருங்க, உண்மையாலுமே இங்கே பாருங்க, மாடிக்கு தான் வந்திருக்கு. இங்கே பாருங்க, பாருங்க, மாடியில் தான் இருக்கும். இங்கே பாருங்க, பொய்யெல்லாம் சொல்லலை. இங்கே பாருங்க, இந்தோ சோறு ஊட்டி இவ்வளோ நாங்கள் கூட்டிகிட்டு போய் நீ கீழே விடணும். வர வர்றது என்ன பழக்கம், என்ன பாடம் இது? வயசு புள்ள நீ கேட்க மாட்டேங்கிறேனா, நீ சொல்கிற இடத்துக்கு நீ வர வைக்கிற, நீ எப்படியாப்பட்ட கேடியாக இருப்ப? ஆ சொல்லு. ம் எப்படியாப்பட்ட கேடி நீ? நீ செய் செய், எத்தனை நாள் நீ செய்கிற நானும் பார்க்கறேன். நீ பண்ணு பண்ணு, நீ பண்ணு. உனக்கு வர வர திமிரு அதிகமாயிட்டு இருக்குது வீட்டுக்குள்ளே. நீ சொல்கிறத நான் கேட்கணுன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறில்ல. சரி பார்த்துக்கிறேன், நான் கிளம்புறேன், என்னால் வெயில் நிற்க முடியல. சரி பாருங்க எப்படி ஊட்டுறா பாருங்க. ம் ம்
ஒரு பழக்கத்தை கற்றுக் கொடுத்தா அதையே பழகிக்கிறாங்க.
ஒரு பழக்கம்னா அவளாக தான் சாப்பிட்டு இருந்தா. இப்போ அவள் சாப்பிட்றத விட்டுட்டா. அவள் சாப்பிட்றத விட்டு இப்போ இவ ஊட்டினாதான் இப்போ சாப்பிட்ற அளவில் வந்துட்டா. ஆ இந்த பாருங்க, ஆ பாருங்க, ஆ பார்த்தீங்க, சாப்பிட மாட்டா.
இங்க பாருங்க, சும்மா வச்சு சாப்பிட மாட்டா. சாப்பிட மாட்டா, சும்மா வச்சு சாப்பிட மாட்டா.
சும்மா வச்சா சாப்பிட மாட்டா. ஆ இப்போ பாருங்க, ஊட்டுனா சாப்பிடுவா பாருங்க. ம் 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 பாருங்க எவ்வளோ சோ சாப்பிட்டாள்னா எனக்கு திருப்தி ஆயிரும்.
திறடா வாய.
அது பிரச்சனை இல்லை. சரி வா போகலாம், வா
போலாமா?
வா தூங்கலாம், நீ வா போகலாம் வா. பார்த்துக்கோங்க, சோத்தை தின்றாங்க. தின்னு மேலே வந்து ஊட்டிட்டு இங்கே பாருங்க. ம் நட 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 போகலாம், நட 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 என்ன சொக்குது பாருங்க, தூக்க சொக்குது பாருங்க. மேலே சோறு ஊட்டி எதுவுமே கீழே வந்ததும் பாருங்க, வெயிலில் படுத்துக்கிறா. கீழே வந்ததுமே சா மேலேயே சாப்பிட்டுக்கிறா, தண்ணி குடிச்சுக்கிறா, தண்ணியில் விளையாண்டுறா. அவ கண்ணு பாருங்களேன் எப்படி சொக்குதுன்னு பாருங்க. தூக்கம் அங்கே பாருங்க, அப்படியே சொருகு, அப்படியே சொருகு பாருங்க.